Vetri Vendan செய்திகளை வழங்கிட்டு இருக்கிறது நான் உங்க பிரியதர்ஷினி. விஜய் அவர்கள் மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்காருங்கிறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த பிப்ரவரி மாசம் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து புதுசா தொடங்கியிருந்தாரு. கட்சிக்கான கொடி, பாடல் எல்லாமே அடுத்தடுத்து வந்து வெளியாச்சு. கடந்த அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பிரம்மாண்ட மாநாடு விக்கிரவாண்டி அடுத்த வி சாலையில வந்து நடந்து முடிஞ்சிருந்தது. அதை தொடர்ந்து ஒரு பொறுப்பான அரசியல் கட்சி தலைவரா அவர் மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை தற்போது வந்து வழங்கியிருக்காரு. மத்திய சென்னையில இருக்கக்கூடிய அமிஞ்சிக்கரை மற்றும் டிபி சத்திரம் ஏரியால மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு நடிகர் விஜய் அவர்கள் ECR ரோட்ல இருக்கக்கூடிய பனையூர் தவெக கட்சியோட தலைமை அலுவலகத்துல வச்சு நலத்திட்ட உதவிகளை வந்து வழங்கியிருக்காரு. ஒரு மாசத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள், போர்வை, புது துணிகள் உள்ளிட்ட பொருட்களை வந்து அவர் மக்களுக்கு வழங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 500 பேருக்கு மேல அந்த ஆபீஸ்க்கு வந்து விஜய் கையால நலத்திட்ட உதவிகளை வாங்கி அவரோட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு வந்து தகவல்கள் வெளியாகி இருக்கு. நலத்திட்ட உதவிகளை விஜய் அவர்கள் கையால வாங்க வந்திருக்கிற சின்ன சின்ன குழந்தைகள் அவரோட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிட்டதோட மட்டும் இல்லாம அவரும் அந்த குழந்தைங்களுக்கு சாக்லேட் முதலிய பொருட்களை கொடுத்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்தி பாத்துக்கிட்டாரு. அந்த இடத்துக்கு போன ஊடகத்தினர் சிலர் வந்து அவர்கிட்ட ஏன் வந்து பாதிக்கப்பட்ட மக்களோட ஏரியாவுக்கு போய் நலத்திட்ட உதவிகளை வழங்காம உங்களோட ஆபீஸ்ல வச்சு இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு விஜய் அவர்கள் வந்து ஒரு சூப்பரான பதில் ஒண்ணு சொல்லியிருக்காரு. வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட ஏரியாவுக்கு போனா மக்களோட ஃப்ரீயா உட்கார்ந்து பேச முடியாது, கூட்ட நெரிசல் வந்து ஏற்படும், அவங்கள நேர்ல சந்திச்சு ஃப்ரீயா வந்து பேச முடியாது அப்படிங்கிற காரணத்தினாலதான் ஆபீஸ்க்கு கூப்பிட்டு நான் எல்லாருக்குமே வந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை வந்து அவர் அளிச்சிருக்காரு. தவெக கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் மழை வெள்ளம் பாதிச்ச நிறைய மாவட்டங்கள்ல போய் நலத்திட்ட உதவிகளை வழங்கிட்டு வர்றாங்க அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். வர 2026ஆம் வருஷம் விஜய் அவர்கள் ஆளும் கட்சியினர் மற்றும் எதிர்கட்சியினரோட போட்டியிட்டு மெஜாரிட்டி வின் பண்ணி அவர் வந்து சிஎம் ஆவார் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இதை தவிர உங்களுக்கு வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க.